ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஃபேஸில் ஒரு மூணே மூணு பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி ஃபேஸில் வந்து லைட்டாக ஒரு ஜென்டலாக மசாஜ் தான் கொடுத்துருக்கேன். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கிளாஸி ஸ்கின்னாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா தக தகன்னு கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கின் வேணால் கண்டிப்பாக இந்த மூணு பொருட்களும் என்னென்ன அப்படின்றத பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா பள பள பளன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த மூணு பொருள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேஸை பாருங்கள், அப்படியே தொட்டவொடனே கிடுகிடுன்னு அப்படியே விரல்லாம் ஓடுது. அந்தளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஒரு சாஃப்டாக ஸ்மூத்தாக அப்படியே வழுவழுவழுன்னு இருக்குது. இதே மாதிரி தான் உங்கள் ஃபேஸ் இருக்கும். பார்க்குறதுக்கு இப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணி இந்த அளவுக்கு நம்ம ஃபேஸில் ரிசல்ட் கிடச்சிருக்கு. ரொம்ப ட்ரையான ஃபேஸ் வந்து ரொம்ப பிளாக்காக தெரியும். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த ஃபேஸ் சீரத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளவு தான். இது மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி ஆயிரும். ஃபேஸ் அந்தளவுக்கு பளபளன்னு இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் என் ஃபேஸ் எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். நான் ஃபேஸை வந்து எதுவுமே பண்ணலை, சும்மா இந்த கொஞ்சோண்டு எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ண அவ்வளோதான். ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், இதே மாதிரி இருக்கும் உங்கள் ஃபேஸும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா வேசலின் தாங்க. இது வெறும் 5 ரூபா தாங்க. நமக்கு எல்லா கடைகள்லையுமே கிடைக்கக்கூடியது தான். இதில் வந்து அவ்வளோதையும் நம்ம கூட ஆட் பண்ண வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வேசலின் எடுத்துக்கோங்க. இந்த வேசலின் நம்ம ஃபேஸில் நார்மலாகவே ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா ஃபேஸ் வந்து நல்லா மாய்ச்சராக இருக்கும். இது கூட ஒரு சில பொருள்களை நம்ம சேர்த்து இதை வந்து ரெடி பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது இன்னும் சூப்பரான எஃபெக்டிவாக இருக்கும். நல்ல ஃபேஸ் வந்து பிரைட்டாக க்ளோவாக இருக்குங்க. அதுக்கு தான் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேசலின் எடுத்தாச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சூடுபடுத்த தான் போகிறோம். ஆல்ரெடி வேசலின் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இதை மெல்ட் பண்ணோன்னா நம்ம ஹீட் படுத்தணும். இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நான் வந்து ஹீட் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு சின்ன பவுல் ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக அதில் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வேசலினை வந்து சூடுபடுத்த போகிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. ஒரு செகண்ட் மட்டும் விட்டோம்னா தண்ணி வந்து பாயில் ஆகிடும். இப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வேசலின் பவுலை உள்ளே வச்சிடலாம். இப்போ தண்ணி வந்து ஹீட்டாக ஹீட்டாக இந்த வேசலின் வந்து மெல்ட் ஆகிடும். வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரம் மெல்ட் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பவுல் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சில்வர் பவுல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இப்போ நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி மெல்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை வந்து எடுத்துடலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த பவுலை எடுத்து கீழே வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதில் என்ன இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அந்த லெமனில் ஒரு 10 ட்ராப்ஸ் மட்டும் இதில் விட்டுக்கலாம். சீடெல்லாம் உள்ளே விழுந்துருச்சு. இந்த சீடெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுத்து இது கூட வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து கோகோனட் ஆயில் தாங்க மிக்ஸ் பண்ண போகிறோம். செக்கில் ஆட்டின நல்ல கோகோனட் ஆயிலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கோகோனட் ஆயிலுக்கு பதிலாக ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியெல்லாம் வராது, லிக்விடாக தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கடையில் வைக்கிற ஆலோவேரா ஜெல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது நேச்சுரலாக உங்களுக்கு வீட்டில் கிடச்சாலும் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு வரும். ரொம்ப திக்காலாம் வரவே வராது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஆனால் என்ன கலந்தாலும் கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நமக்கு சூப்பராக ஒரு ஃபேஸ் சீரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சீரத்தை இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் நம்ம ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் 1 வீக் ஃபுல்லாகவே இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் அப்படியே தூக்கி வச்சுருங்க. அப்படியே இருக்கும் உங்களுக்கு. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தேவையோ, உங்கள் ஃபேஸ் ரொம்ப ட்ரை ஆகுதோ, டேனாக இருக்கோ, அந்த நேரத்தில் இதை எடுத்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்ச பாட்டிலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். என்னுடைய ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதுவே அதிகம் தான். இந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. சும்மா அரை ஸ்பூன் மட்டும் நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகுது, ஒரு கிளாஸி ஸ்கின்னாக மாறப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு சூப்பரான சீரம் ரெடி பண்ணிட்டோம். நான் இப்போ இதை வந்து என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் தான் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒழுக தான் செய்யும் ஃபேஸில். ஒழுகாத அளவுக்கு உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு இதை வந்து அப்படியே ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க.
உங்களுக்கு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஃபேஸ் பாருங்கள் இன்ஸ்டண்ட்டாக எவ்வளோ பிரைட்டாக வந்துட்டு. இந்த ஜூஸை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். என்னோடய ஃபேஸ் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க ரொம்ப டல்லாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சமாக நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுக்கும்போது ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. நல்லா பிரைட் ஆகிடும் உங்களுக்கு. எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் ஃபேஸ், உங்களுக்கே நல்லா தெரியும். உங்கள் முகம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செம்மையாக சூப்பராக உங்கள் ஃபேஸ் வந்து மாறிடும். இதை நீங்கள் வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அப்படியே கூட விட்டலாம். உங்கள் ஃபேஸில் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா ஃபேஸ் வந்து நல்லா ஒரு பிரைட்டாக கண்ணாடி மாதிரி இருக்கும் உங்கள் ஃபேஸ் பார்க்குறதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், நல்லா ஷைனிங்காக இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ட்ரையாக இருக்குது உங்கள் ஸ்கின்னு, அதனால் ஒரு மாதிரி ஃபேஸை வந்து டல்லாக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. இந்த ஃபேஸ் ட்ரை ஆகிறதுலாம் ஆகவே ஆகாது. அப்படியே நல்லா மாய்ஸராக உங்கள் ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு க்ளோவாக கிளாஸி ஸ்கின்னாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே கூட விட்டுடலாம், அப்படி இல்லைன்னா நல்லா ஒரு கிளாத் வச்சு சுத்தமாக தொடச்சி விட்டுடலாம். நான் இதை துடைக்க போகிறது இல்லைங்க, அப்படியே விட்டுற போகிறேன். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக என்னால் நினச்சி பார்க்க முடியல, அந்தளவுக்கு நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து பெண்கள் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, ஆண்களும் இதை வந்து பயன்படுத்தலாம். உங்கள் ஃபேஸ் ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிரைட்டாக ஆகும், நல்லா க்ளோவாகவும் இருக்கும் ஃபேஸ். எப்படி இருக்கு பாருங்க. Okay friends, thank you, see bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.